நீதிமொழிகளின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனம் வாசிங்க.
ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
எவ்வளவு அழகான ஒரு வசனம் பாருங்க. ஒரு மன நிறைவை தரக்கூடியதான ஒரு வசனம். சில நேரங்கள்ல கொடுக்கும் போது கையில இருக்கிறதையும் சில நேரங்கள்ல கொடுக்க வேண்டியதான ஒரு சந்தர்ப்பம் வரும். அதை நான் இதுக்கு முன்னாடி சொல்லுவேன். ஜெர்மனி நாட்டில் நடந்ததான ஒரு சம்பவம். ஜெர்மனி நாட்டிலிருந்து India வில் ஒரு பாஸ்டரை தாங்கினதான ஒரு பெண்ணுடைய ஒரு சம்பவம். இந்த பாஸ்டருக்கு மாசம் மாசம் ஜெர்மனி நாட்டில இருந்து என்ன செய்யும், குறிப்பிட்ட அமௌண்ட் பணம் வந்துட்டே இருக்கும். அவர் எப்படி சொல்லி வாங்குறாருன்னு எனக்கு தெரியாது. ஏழைகள்னு சொல்லி வாங்குறாரா இல்லை ஊழியம் பண்றேன்னு சொல்லி வாங்க எனக்கு தெரியாது. அப்ப அவருக்கு ஒரு எண்ணம், நேரடியா அவங்கள போய் பார்த்தா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணிட்டாருன்னா, கொடுத்த பணத்துலயும் கொஞ்சம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டு வேற கொஞ்சம் பணம் சேர்த்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அங்க போயிட்டார். போன பிறகுதான் அவருக்கு ஷாக்கு காத்திருந்துச்சு. அந்த பெண் யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரியாது. ஒரு பெண்ணிடத்துல இருந்து எங்களுக்கு பணம் வந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட். போய் பார்க்கும்போது 70 வயசுக்கு மேல இருக்கும். ஒரு சின்ன வீடு தான். அந்த வீடு ஃபுல்லா துணிகளா இருந்துச்சு. இவங்க தூக்கத்தை குறைச்சி என்ன பண்ணுவாங்க, தையல் தைப்பாங்க. அந்த துணியில அழகா வெட்டி இந்த சின்ன பிள்ளைங்களுக்குள்ள துணியெல்லாம் தச்சு அதை என்ன செய்வாங்க, வித்து அந்த பணத்தை தான் என்ன பண்றாங்க இந்த பாஸ்டருக்கு. அவர் என்ன காரணத்தினால சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல. அதை கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு அதிர்ச்சி தாங்கி இருந்துச்சு. அவர் என்ன நினைச்சார், பெரிய வீட்டுல இருந்திருப்பாங்க, பெரிய அளவு பணம் இருக்கும், அப்ப நிறைய காரியங்களை சொல்லி இன்னும் கொஞ்சம் அதிகமா வாங்கலாம் என்று போனார். இல்லை, இனி ஒரு சம்பவத்தை சொல்றேன். அப்ப தங்களோட இருக்கிறதுல ஒண்ணுமே இல்லாத இருக்கிறதுலையும் உதவணுங்கிற ஒரு மனநிலை இருக்கு. ஏன்னா அவங்களுக்குலாம் இந்த வசனம் தெரியும், என் கண்களை ஏழைகளுக்கு அடைச்சா எனக்கு சாபம் வந்துரும்னு தெரியும், நான் தேவனுக்கு கொடுத்தா எனக்கு திரும்ப தருவாருங்கிறது தெரியும். அதனால தான் அந்த இருக்கக்கூடிய கொஞ்சம் தான் ஆண்டவராக JESUS CHRIST அந்த விதவையை பார்த்து சொல்லுவார், தனக்கு இருந்த எல்லாவற்றையும் கொடுத்தார். அவர் அந்த பெண்ணை பார்த்து, அந்த விதவையை பார்த்து தேவன் வந்து திட்டல, அறிவில்லாத பொம்பளையே உனக்கு தான் 2 காயின் இருந்துச்சு, இந்த 2 வெள்ளி பணத்தை நீ ஏன் காணிக்கை பெட்டியில போட்டான்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனா என்ன சொன்னாரு, எடுத்துக்காட்டா சொன்னா அவள் தான் எல்லாரை காட்டிலும் அதிகமாக கொடுத்தார். கொடுக்கக்கூடிய மனம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இலங்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம், ஒரு மேகசின்ல படிச்சதான ஒரு காரியம். ஒரு தம்பதியாருக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நல்ல ஒரு ஆசை. அப்ப அதுக்கு பட்ஜெட் எல்லாம் பார்த்தாங்க, அவங்களால முடியும். ஆனா 2 காரியத்தை தடை பண்ணா. ஒண்ணு, தாங்கள் தேவனுடைய அவங்க போடிய சபைக்குன்னு கொடுக்க வேண்டியதான அந்த மாசத்துக்குள்ள அந்த ஒரு காரியத்துக்கும், பிளஸ் ஒரு பையனுடைய படிப்பு செலவுக்கு அவங்க செலவு பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த 2 காரியத்துக்கும் கொடுக்காம கட் பண்ணுனா அவங்களுக்கு வரக்கூடியதான அந்த மாச சம்பளத்தை வச்சு அந்த வீடு வாங்கலாம். இவங்களுக்குள்ள போராட்டம், என்ன செய்யறது, வீடு வாங்குவோமா இல்ல இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது மாதிரி இப்படி பண்ணுவோமான்னு ஜெபம் பண்ணாங்க. ஒரு வாரம் 2 வாரம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெளிவான ஒரு உணர்வு, இவைகளை கொடுக்கவும் இதுக்கு மேல நமக்கு இருந்தாதான் அந்த வீடு வாங்கணும், இல்லைன்னா தேவனுடைய இறக்கம் நமக்கு இருக்காதுன்னு சொல்லி அந்த வீடு வாங்குறதை விட்டுட்டாங்க. இதுல உண்மை சம்பவம், இலங்கையில் நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அப்போ தாங்கள் ஒவ்வொரு மாசமும் ஒரு பையனுடைய படிப்புக்குன்னு சொல்லி செலவு பண்ணக்கூடிய காரியத்துல தடை வந்துடக்கூடாது. அப்புறம் நாங்க போகக்கூடியதான சபைக்கு அது ஒவ்வொரு மாசமும் செய்யக்கூடியதான காரியத்தை கொடுக்கணும். இந்த ரெண்டு காரியத்திலையும் தடை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தங்களுடைய சுகத்தை அப்படியே அவங்க விட்டுட்டாங்க. காரணம் என்ன? இப்படிப்பட்ட ஒரு சில வசனங்கள் அவங்க வந்து இருதயத்துல எழுதிடுறாங்க. ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான் இருக்கு. அடுத்து இந்த வசனம் என்ன சொல்லுது? அவன் கொடுத்ததை அவர் திரும்பி கொடுப்பார். அப்போ தொற்காளுங்கிறதான பெண் விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் கொடுத்தது அந்த தேவன் பல விதத்துல திருப்பி கொடுத்துறார். ஏன்னா உயிரை திருப்பி கொடுக்கிறதுங்கிறது அதுக்கு மதிப்பே கிடையாது. எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிர் கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப அதே போல உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ மடங்கு உங்களுக்கு திருப்பி தருவார். அது நல்ல சுகமா இருக்கலாம், பாதுகாவலா இருக்கலாம், பிள்ளைங்களுக்கு நல்ல இருதயத்தை கொடுத்து கெட்டு போகாமல் செய்யலாம்.